ஏண்டி சோகமா இருக்க?
வர வர என் புருஷனுக்கு என் மேல காதலே இல்லடா.
சரி, கவலைப்படாத, நான் சொல்றத செய்.
சொல்லுடா.
அவனை யாருமே இல்லாத அழகான இடத்துக்கு கூட்டிட்டு போடி, தானா காதல் வரும்.
சரிடா.
ஏன்டி கண்ணை கட்டுற?
உன்னை அழகான இடத்துக்கு கூட்டிட்டு போறேன்யா. கண்ணை திறந்து பாருயா.
பா, செம்மையா இருக்குடி இடம். சில்லுன்னு காத்து, வாய்க்கா தண்ணி, வரிசையா சவுக்க மரம், கண்ணுக்கு அழகா நீ, இதெல்லாம் பார்க்கும்போது 100 கோழி வாங்கி விட்டா தண்ணி வசதி இருக்கு, தீவன செலவு மிச்சம், பார்த்துக்க நீ இருக்க, எப்படியும் மாசம் 20,000 சம்பாதிச்சலாண்டி. யாரு சவுக்கு தோப்புன்னு சொல்லிட்டு போடி, குத்தகைக்கு பேசி பாக்குறேன்.
பையா.
கட்டையில போறவன நாங்க இவனை விட்டாலும் இவன் எங்களை விட மாட்டான் போல.